என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளுக்கு வணக்கம். நான் உங்கள் பொறியாளர் ச. திருமாஎரோனி இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட துணை அமைப்பாளர், திருச்சி. மே 10 எனது மகள் இனியா பிறந்த நாள் மற்றும் எங்கள் திருமண நாள் வாழ்த்துக்கள். தேசிய போராளி தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களின் கொள்கை முழங்க எனது மகள் இனியா அவர்களின் பிறந்தநாள் விழா மிகவும் சிறப்பாக நடைபெற்றது.
பானை சின்னம்
எங்கள் திருமண விழா மிகவும் சிறப்பாக நடைபெற்றது.
லிஸ்ட் கொடுத்தீங்களா?
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகள் அனைவரும் ஃபோன் மூலமாகவும் சமூக வலைத்தளம் மூலமும் நேரிலும் வாழ்த்துக்கள் சொன்ன அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அங்க பாருங்க, என் பக்கத்துல தம்பி. வணக்கம், என் பேர் இனியா. நான் வந்து பிறந்த நாளுக்கெல்லாம் எல்லாரும் லிஸ்ட் கொடுத்தாங்க. உங்களுக்கெல்லாம் thank you. Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்கப்புறம் என் ட்ரெஸ் சூப்பராக இருக்கா? இது என்ன தெரிவிக்குவாங்கன்னு தெரியுமா? ம்.
பர்த்டேக்கு.
பர்த்டேக்கு வாங்கினது. எல்லாம் சூப்பரா இருக்குதா? தம்பி சோகமா சூப்பர்.
இம்மா நீ சொல்லிடுங்க. லைக் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, இல்லைன்னா சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நான் எங்க போறேன்னு தெரியுமா? பர்த்டே முடிஞ்சு ஸ்விமிங் பூலுக்கு போறோம். பாய். அத்தை வீட்டில் பாப்பா ஃபேமிலி வீடு பார்த்தீங்களா? எல்லாம் பண்ணுவா. ஆனால் இப்போ ஃபேமிலி வீடியோ போடவே இல்லை. நான் அடுத்த வாரம் போடுறேன். பாய். என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் பக்கத்து இங்கே பாரு தம்பி. பாய். லைக் பண்ண, ஷேர் பண்ணுங்க, எல்லாம் நம்மளுக்கு தான் சப்போர்ட் பண்ணுங்க. பாய்.